kalki இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏடி படம் இன்று உலகம் முழுவதும் வெளியான நிலையில் அந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஸ்டார் வார்ஸ், டூன் என Hollywood படங்களின் காப்பி என கலாய்க்கப்பட்டு வந்த நிலையில் தியேட்டருக்கு வந்த ரசிகர்களுக்கு வேற லெவல் விஷுவல் ட்ரீட் கொடுத்து மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறார் NagAshwin என ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். kalki இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏடி படத்தின் முதல் பாதி ஸ்லோவாக செல்வதாக விமர்சனங்கள் குவிந்து வருகின்றன. ஆனால் அந்த படத்திற்கான கதையை செட் செய்யத்தான் அந்த நேரத்தை NagAshwin எடுத்துக்கொண்டார் என்றும் இரண்டாம் பாதி கதை மகாபாரதத்துக்குள் சென்று மிரட்டிவிட்டது என்கின்றனர். கமல்ஹாசன் இந்த படத்தில் மொத்தமே ஐந்து நிமிஷம்தான் வருகிறார் என்றும் சுப்ரீம் யஷ்கினாக அவர் வரும் காட்சிகள் அட்டகாசமாக இருப்பதாகவும் இரண்டாம் பாகத்தில்தான் கமல்ஹாசனுக்கு அதிக சீன்கள் இருக்கும் என்றும் கூறுகின்றனர். கல்கி மக்கள் விமர்சனம். கல்கி படத்தை காலையிலேயே தியேட்டருக்கு சென்று பார்த்த ரசிகர்கள் அந்த படம் சாலா பாகுந்தியாக இருக்கிறது என்றும் டோபஸ்டர் என்றும் சொல்லி வருகின்றனர். தமிழ்நாட்டை தவிர்த்து பிற மாநிலங்களில் அதிகாலை காட்சியை பார்த்த ரசிகர்கள் படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்களையே கொடுத்து வருகின்றனர். எந்தவொரு இடத்திலும் இயக்குனர் NagAshwin சொதப்பவில்லை என்றும் சிஜி காட்சிகள் எல்லாம் தரமாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். கல்கி படத்தில் பைரவா கதாபாத்திரத்தில் Prabhas நடித்துள்ளார். அவர் வரும் காட்சிகள் எல்லாமே நகைச்சுவையாகவும் அதிரடியாகவும் வடிவமைத்து இருப்பது ரசிகர்களுக்கு தியேட்டரில் நல்ல ட்ரீட் என ரசிகர்கள் விமர்சனங்களை கொடுத்து வருகின்றனர். மாஸ் ஆக்ஷன் காட்சிகளில் Prabhas பைரவாவாக வருவதும் குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனராக Prabhas ஐ காட்டும் போது செம கூஸ்பம்ப்ஸ் ஆகிறது என்றும் ரசிகர்கள் கூறுகின்றனர். கமல்ஹாசன் Prabhas ஐ தாண்டி படத்தில் AmitabhBachchan அஸ்வத்தாமா கதாபாத்திரத்தில் அதிரவிடுகிறார். எண்பத்திரண்டு வயதிலும் மனுஷன் என்ன மாஸ் ஸ்டண்ட் காட்சிகளில் நடித்து தூள் கிளப்புகிறார் என ரசிகர்கள் kalki இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏடி படத்தை கொண்டாடி வருகின்றனர். கேமியோ ரோலில் வரும் நடிகர்கள் வரும் காட்சிகள் எல்லாமே தியேட்டரில் விசில் பறக்கிறது. DeepikaPadukone க்கு மிகப்பெரிய வெயிட்டான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் பொதுமக்கள் கல்கி படத்துக்கு விமர்சனத்தை கொடுத்துள்ளனர். அடுத்த பார்ட்டுக்கு வெயிட்டிங். கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏடி திரைப்படம் முதல் பாகம் மட்டுமே என்றும் இரண்டாம் பாகத்தில்தான் தரமான சம்பவங்கள் காத்திருப்பதாக ரசிகர்கள் அடுத்த பாகத்திற்காக காத்திருப்பதாக கூறுகின்றனர். பாகுபலி படத்தை விட இந்த படம் கதை ரீதியாகவும் மேக்கிங் ரீதியாகவும் மிரட்டுவதாக Prabhas ரசிகர்கள் படத்திற்கு புல் பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வருகின்றனர். இருநூறு கோடி வசூல் செய்யுமா? முதல் நாளிலேயே Prabhas நடித்துள்ள கல்கி திரைப்படம் உலகம் முழுவதும் இருநூறு கோடி ரூபாய் வசூலை ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக மற்ற பகுதிகளிலும் படத்தை பார்க்க ரசிகர்கள் படையெடுப்பார்கள் என தெரிகிறது.
இந்த நிலையில் படத்தின் ரிலீஸை முன்னிட்டு படத்தின் தயாரிப்பாளர்களான வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டிருப்பதாவது, இது நான்கு ஆண்டு பயணம் மற்றும் NagAshwin குழுவினரால் கடும் உழைப்பு செலுத்தப்பட்ட ஒரு கதை. இந்த கதையை சர்வதேச அளவில் கொண்டு வருவதற்கு எடுக்கப்படாத முயற்சிகளே இல்லை. இதன் தரத்தில் எந்தவித சமரசமும் செய்யப்படவில்லை. இதை முன்னோக்கி கொண்டு செல்ல படக்குழு ரத்தமும் வியர்வையும் சிந்தியுள்ளது. எனவே படத்தின் உள்ளடக்கத்தை பாதுகாத்து வெற்றியை சேர்ந்து கொண்டாட ஒன்றிணைவோம். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.